அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கிய இலக்கண தகவல்கள் தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு பொருத்துக காண இருக்கின்றோம். அதாவது இயற்பெயர், சிறப்பு பெயர், அது எந்த துறையில் வல்லுநர்கள் என்பது போன்ற வினாக்கள் இந்த பகுதியில் காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதல் வினா, ஆறுமுக நாவலர், வீரமாமுனிவர், தாண்டவராய முதலியார், இளம்பூரணர். இந்த பக்கம் உரைநடை வேந்தர், தமிழ் உரைநடையின் தந்தை, உரைநடை இளவரசன், உரையாசிரியர். இப்ப சரியான விடையினை பொருத்துவோம். ஆறுமுக நாவலர் உரைநடை வேந்தர் என்று அழைக்கப்பெறுகின்றார். அடுத்து இரண்டாவதாக வீரமாமுனிவர் தமிழ் உரைநடையின் தந்தை என்று போற்றப்படுகின்றார். தாண்டவராய முதலியார் உரைநடை இளவரசன் என்று அழைக்கப்பெறுகின்றார். இளம்பூரணர் உரையாசிரியர் என்று கருதப்பெறுகின்றார். இல்லைங்களா? அப்ப விடையானது 1 2 3 4, அதாவது நேராகவே அமைகின்றது. எனவே விடை இங்க இருக்குங்கப்பா. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. சொல்லின் செல்வர், மகா மகா உபாத்தியாயர், தமிழ் தென்றல், தமிழ் தாத்தா. இப்ப இது யார் யாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பண்டிதமணி கதிரேச செட்டியார், ராபி சேது பிள்ளை, உவேசா, திருவிக்கா. இப்ப சரியான விடையினை பொருத்துவோம். சொல்லின் செல்வர் ராபி சேது பிள்ளை, மகா மகா உபாத்தியாயர் பண்டிதமணி கதிரேச செட்டியார். அடுத்ததாக தமிழ் தென்றல் திருவிக்கா, தமிழ் தாத்தா உவேசா அவர்கள். அப்ப விடையானது 2 1 4 3 என்று அமைகின்றதுங்கப்ப. சரிங்களா? அடுத்த வினா, தமிழ் சிறுகதையின் முன்னோடி, தமிழ் சிறுகதையின் தந்தை, தமிழ் சிறுகதையின் மன்னன், வட்டாரத்து கதைகளின் முன்னோடி. இந்த பக்கம் யார் யாரு? ராஜநாராயணன், புதுமை பித்தன், வாவேசி ஐயர், வீரமா முனிவர். இப்ப விடையினை பொறுத்தோம். தமிழ் சிறுகதையின் முன்னோடி வீரமா முனிவர், தமிழ் சிறுகதையின் தந்தை வாவேசு ஐயர், தமிழ் சிறுகதையின் மன்னன் புதுமை பித்தன், வட்டாரத்து கதைகளின் முன்னோடி கி ராஜநாராயணன். கதவுன்ற கதை முதற்கொண்டு அவர் பார்த்தீங்கன்னா கரிசல் வட்டாரத்து கதைகள் தான் எழுதியிருப்பார். எனவே அவர் வட்டாரத்து கதைகளின் முன்னோடி என்று அழைக்கப்பெறுகின்றார். இப்போ விடையானது 4 3 2 1 என்று அமைகின்றது. சரிங்களா? அடுத்த வினாங்கப்பா. மகாதேவன், விஸ்வநாத சர்மா, கோவிந்தன், பாஷ்யம். இந்த பக்கம் தேவன், LRV, Vindan, Sandilyan. அதாவது ஒவ்வொரு இயற்பெயர்கள் எவ்வாறாக தம் புனைப்பெயரில் எழுதினார்கள் என்பது கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப சரியான விடை மகாதேவன் தேவன், விஸ்வநாத சர்மா LRV, Govindan Vindan, பாஷ்யம் சாண்டில்யன். அப்ப விடைகள் 1 2 3 4 என்று அமைகின்றன.
இல்லைங்களா? அடுத்த வினாங்கப்பா. RV மேதாவி, அகிலன், விக்கிரமன். இந்த பக்கம் வெங்கட்ரமணன், சண்முக சுந்தரம், அகிலாண்டம், வேம்பு. இப்ப பாத்தீங்கன்னா அவர்கள் எந்த பெயர்கள் சிறப்பு பெயரில் எழுதினார்கள், இங்கே அவருடைய இயற்பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இப்ப சரியான விடையினை பொருத்துவோம். RV Venkatramanan, மேதாவி சண்முக சுந்தரம், அகிலன் அகிலாண்டம், விக்கிரமன் வேம்பு. சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா விடைகள் பார்த்தோம்னா நேருக்கு நேராகவே அமைகின்றன. அதாவது 1 2 3 4 என்று அமைகின்றன. இப்போ அடுத்ததாக திரிபுர சுந்தரி, ராஜேஸ்வரி, பங்கஜம், ரங்கராஜன். இங்க அனுத்தமா, லக்ஷ்மி, சுஜாதா, வாசந்தி. இங்கே ஆசிரியர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்க சிறப்பு பெயரில் எழுதியிருக்கின்றார்கள். அவர்கள் என்னென்ன பெயர்கள்? இப்போ சரியான விடை திரிபுர சுந்தரி லக்ஷ்மி, அடுத்து ராஜேஸ்வரி அனுத்தம்மா, அடுத்து பங்கஜம், வாசந்தி, ரங்கராஜன், சுஜாதா. சரிங்களா? அப்ப விடையானது 2 1 4 3 என்று அமைகின்றது இப்ப. சரிங்களா? அடுத்த வினா. செம்பியன், சாம்பலி, தாமரை மணாளன், பசவையா. இங்க சி ராஜேந்திரன், அனுராதா ரமணன், பாஸ்கரன், சுந்தர ராமசாமி. விடையினை இப்பொழுது பொருத்துவோம். அதே போன்றுதான் சிறப்பு பெயர் இந்த பக்கம் கொடுத்திருப்பது இயல்பான பெயர்கள். செம்பியன் சி ராஜேந்திரன், சாம்பவி அனுராதா ரமணன், தாமரை மணாளன் பாஸ்கரன், பசவையா சுந்தர ராமசாமி. அப்ப விடையானது நேர் நேராகவே அமைகின்றன. எனவே 1 2 3 4 என்று அமைகின்றது. சரிங்களாப்ப? இது அடுத்த வினாங்கப்பா. கபிலர், ஜெயங்கொண்டார், இரட்டை புலவர்கள், ஒட்டக்கூத்தர். இந்த பக்கம் அந்தாதி பாடுவதில் வல்லவர், கலம்பகம் பாடுவதில் வல்லவர், பரணி பாடுவதில் வல்லவர், குறிஞ்சி பாடுவதில் வல்லவர்கள். இப்ப சரியான விடையினை பொருத்துவோம். கபிலர் குறிஞ்சி பாடுவதில் வல்லவர், ஜெயங்கொண்டார் பரணி பாடுவதில் வல்லவர், இரட்டை புலவர்கள் கலம்பகம் பாடுவதில் வல்லவர்கள், ஒட்டக்கூத்தர் அந்தாதி பாடுவதில் வல்லவர். அப்ப விடையானது 4 3 2 1 அமைகின்றது. சரிங்களா? இப்ப அடுத்த வினா. கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி, காளமேகம். இந்த பக்கம் விருத்தம் பாடுவதில் வல்லவர், கோவை உலா அந்தாதி பாடுவதில் வல்லவர், வெண்பா பாடுவதில் வல்லவர், வசை பாடுவதில் வல்லவர். கம்பர் விருத்தம் பாடுவதில் வல்லவர், ஒட்டக்கூத்தர் கோவை உலா அந்தாதி பாடுவதில் வல்லவர், புகழேந்தி வெண்பா பாடுவதில் வல்லவர். அதனால்தான் வெண்பாவிற்கு புகழேந்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அடுத்து காளமேகம் வசை பாடுவதில் வல்லவர். அப்ப விடையானது நேர் நேராகவே அமைகின்றதுப்பா. அதாவது 1 2 3 4 என்று அமைகின்றது.
சரிங்களாப்ப? இதே மாதிரியான புனை பெயர்கள், சிறப்பு பெயர்கள், அதே சமயத்துல எந்த துறை சார்ந்த வல்லுநர்கள் என்பது போன்ற பொருத்துக வினாக்கள் நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அவற்றை இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.